பெற்ற தாய் 10 மாதங்கள் தான் நம்மை உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்களோ 18-20 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவு கருவறையில் இந்த மானுட சமூகத்தை சுமக்கிறார். பெற்ற தாய் இந்த உலகத்தை நமக்கு காட்டுகிறார். இதுதான் உலகம், இது உன் தந்தை, இது உன் தாத்தா, இது உன் பாட்டி, இது உன் அண்ணன், இது உன் அக்கா, இது உன் சித்தப்பா, இது உன் பெரியப்பா, இது மலை, இது காடு, இது கடல், இது ஆறு, இது அருவி என்று நம்மை பெற்ற தாய் இந்த உலகத்தை காட்டுகிறார் நமக்கு. ஆனால் ஆசிரிய பெருமக்கள் தான் நம்ம யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டுகிறார்கள்.